மிதுன ராசிக்கு ராகு 9ஆம் இடத்துலையும் கேது 3ஆம் இடத்துலையும் இருந்து பலன்களை தரப்போகிறாங்க. மிதுன ராசி அப்படின்னு சொன்னாலே அது புதனுடைய ராசியாக இருக்கும். மிதுனத்தில் பிறந்துட்டாலே நீங்கள் வந்து நல்ல கிளவராக புத்திசாலியாக தான் இருப்பீங்க. இந்த ராகு கேது பயிற்சி வந்து உங்களுக்கு பலன் தரணும்னு சொன்னால் உங்களுடைய சுய புத்தின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுக்கு இப்போ உதவாது, அது வேலை செய்யாது. அப்போது எப்படி தான் பிழைக்கிறது, எப்படி தான் பண்ணுறது, இந்த பலனை எப்படி அடையிறது அப்படின்னு கேட்டால், மூத்தவர்கள், பெரியவர்கள், குரு, தந்தை இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை ஏற்று நடந்தால் இந்த காலம் உங்களுக்கு வந்து பொற்காலமாக இருக்கும். 9ஆம் பாவத்தில் ராகு வர்றார். அந்த 9ஆம் பாவத்தை பித்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது, இந்த ராகு கேது பயிற்சியோடு இந்த ஆண்டில் வந்து சனி பயிற்சி, குரு பயிற்சி இதுவும் இருக்கிறது. அந்த குரு வந்து 12ஆம் இடத்திலிருந்து ராசியில் வந்து இருக்கார். ஜென்ம குரு. குருன்னு சொன்னாலே அவர் குரு தான், அவர் தான் உங்களுக்கு வழிகாட்ட போகிறார். குருவுடைய அறிவுன்னு சொல்லக்கூடியது அப்படியே வழி வழியாக வரக்கூடிய அறிவு. தந்தை சொல்வார், அதை பிள்ளை கேட்பார். ஆசிரியர் சொல்வார், அதை மாணவர் கேட்பார். அதை கேட்டு அப்படியே திரும்ப சொல்லுவார், கிளிப்பிள்ளையை போன்று. புதன் அப்படின்னு சொல்லும்போது சுயமாக சிந்தித்து ஒன்றை முடிவெடுத்து இதுதான் சரி, இது தவறுன்னு சொல்லக்கூடிய ஆராய்ச்சி பூர்வமான அறிவை கொண்டிருக்கிறார். அப்போ புதன் சொல்லக்கூடிய இந்த ராசியில குரு வந்து ஆதிக்கம் பண்றார். ராகு வந்து 9ஆம் இடத்திற்கு வந்துட்டார். அப்போ 9ஆம் இடத்தை உயர்கல்வி ஸ்தானம் அப்படின்றதையும் நம்ம சொல்லுவோம். ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும். ஹையர் ஸ்டடீஸ் பண்ணாதான் ஆராய்ச்சின்னு சொல்லக்கூடிய ஒன்றை PhD பண்ணுறது போன்ற விஷயங்களை உங்களால் பண்ண முடியும். அப்படி இந்த ராகு கேது பயிற்சி காலகட்டத்தில், அதாவது அடுத்த 1.5 ஆண்டு காலம் வந்து நீங்கள் என்ன விஷயம் செய்யறதா இருந்தாலும் கூட கடைசியாக அதுக்கு வந்து ஒரு அப்ரூவல் உங்களுக்கு வரணும்.